வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. பொதுவாக இந்த ஞான மலர்ச்சி என்பது குறித்து இந்த ஆன்மீகவாதிகள் எல்லாருக்கும் ஒரு ஆவல் இருக்கும். நமக்கு ஞானம் வந்துச்சா வரலையா? அதுக்கு தான் ஞானம் வந்ததுக்கு அடையாளங்கள் என்ன என்ன என்று எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-12 அடையாளங்களை முந்தின எபிசோடில் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு அடையாளத்தை பற்றிய ஒரு தெளிவாக சொல்ல வேண்டியது தான் இப்போ. அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ உடம்பு வளருது, ஒரு குறிப்பிட்ட பருவம் அடைஞ்ச உடனே ஒரு 12 வயசு 13 வயசு ஆணோ பெண்ணோ ஆயிட்டிங்கன்னா அப்போ பருவ மலர்ச்சி என்பது தானாக தோன்றுது. அதுக்காக எந்த முயற்சியும் பண்ண வேண்டியதில்லை. பெண்ணுக்கு மாதவிடாயோட அந்த மலர்ச்சி ஆரம்பிக்குது, ஆணுக்கு அது மாதிரி ஆரம்பிக்குது. இது உடலோட பக்குவம். இது மாதிரி மனமும் அறிவும் வளர்ந்து கொண்டே வரும். ஒரு எல்லைக்கு மேலே வளர்ந்த உடனே அதுலேயும் ஒரு மலர்ச்சி தோன்றும். அதுதான் ஞான மலர்ச்சி. அந்த ஞான மலர்ச்சி வந்துருச்சுன்னா என்னென்ன நடக்கும், என்னென்ன நமக்கு எக்ஸ்ட்ரா நாலேஜ் வரும்ன்றது தான் நான் ஏற்கனவே சொன்ன எபிசோடில் இருக்குது. அதில் ஒரு முக்கியமானது என்னென்னா காரண காரிய அறிவு. காரணகாரிய அறிவுனா என்ன? ஒரு விதை என்பது காரணம், மரம் என்பது காரியம். விதையிலிருந்து மரம் பரிணாம வளர்ச்சி பெறும். நல்லா வளர்ந்து நல்லா பூத்து காய் வச்சு கனி வச்சு எல்லாம் ஆகும். கடைசியில் எங்கே போய் முடியும்? விதையாக முடிஞ்சிடும். அப்போ இந்த யூனிவர்ஸில் எல்லாமே ஒரு காரணத்துலேருந்து தொடங்கும், காரியமாக அது விரியும், திரும்ப போய் காரணத்தில் ஒடுங்கும். இதுதான் வளர்ச்சி, இதுதான் வாழ்க்கை. அதனால் நம்ம லைஃப்பும் அப்படித்தான். பிறப்போம், வளருவோம், அப்புறம் அப்படியே ஒடுங்கி மறுபடியும் தவண்டு அப்படியே போய் ஒடுங்கிடுவோம். இதுதான் ரொட்டீனாக நடக்கிற காரணகாரிய நிலை. இந்த காரணகாரிய நிலை எந்த ஒன்றத்தையும் காரியத்தை மட்டும் பார்க்காம காரணத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் வந்துருச்சுன்னா ஞான மலர்ச்சியில் ஒன்று உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பெரிய லெவலில் இருக்கவங்க, இப்போ நான் பாரத பிரதமர் மோடிஜியாக இருக்கட்டும், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐயாவாக இருக்கட்டும், அல்லது ஒரு அஜித் தோவல் போன்ற உளவுத்துறை செயலாளராக இருக்கட்டும், இப்படி பெரிய ஆளுகள்லாம் காரியத்தை பார்க்க மாட்டாங்க. இந்த காரியம் எங்கே காரணமாச்சுன்னு பார்ப்பாங்க. இந்த மலர்ச்சி இல்லாத அப்பாவிங்க காரியத்தை பார்த்து உணர்ச்சி வசப்படுவாங்களே தவிர காரணத்தை அவங்களுக்கு பார்க்க தெரியாது.
இப்போ அந்த நிலை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காரியத்தை பார்த்தோன்னே இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு தான் காரணம் தெரிஞ்சிடும். திருவள்ளுவர் மிக அழகாக அதை சொல்லுவார். அகுதல்னா சுருங்குதல், அதான் காரணம். இது விரிதல், அகன்றது. அது ஒரு இடத்துல சொல்லுவார், அகி அகன்ற அறிவு என்னாம். வெகாமி அதிகாரத்தில் 5வது குறளில் சொல்லுவார். அகுதல் என்ற காரண அறிவும் அகன்ற காரிய அறிவும் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுவார். இந்த காரணகாரிய அறிவு தான் ஒரு ஃபைன் மெச்சூரிட்டி. இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய இவர் மகேஸ்வரன் மறைத்த விஷயத்தை ஓப்பன் பண்ணி காட்டுறாருன்னு அர்த்தம். ஏன்னா காரணம் இன்விசிபிளாக இருக்கும் பெரும்பாலும். இப்போ ஒரு மரம் வளருதுன்னா வேர் உள்ளே இருக்கும், வேர் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் விசிபிளாக இருக்கிறது காரியமாகிய மரம் தான் தெரியும். அசையாத வேர் உள்ளே இருக்கும், அசையும் மரம் காரியம் வெளியே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எல்லா உலகத்தில் இருக்க எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அசையக்கூடிய செயல்களை மட்டும்தான் நம்ம பார்ப்போமே தவிர இது எங்கேருந்து இது தூண்டுதல் இருக்குது அப்படின்னு அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த அறிவு வந்துடும். காரியத்தை பார்த்த உடனே காரணம் ஓடியாரும், <laughs> இதுலேருந்து தான் இது வந்துச்சு அப்படின்னு. உங்களுக்கு என்ன இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஒரு டென்ஷன், ஒரு அதிர்ச்சி, உணர்ச்சி வசப்படுதல் இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இதுக்கு ஈசன் துணை நிற்பார். ஈசனுடைய அருள் வந்தால் தான் ஒன்றா வரும். அதனால் இந்த காரணகாரிய அறிவை நாம் அறிந்திருக்கிறோமா உணர்ந்திருக்கிறோமா என்பதை ஒவ்வொருவரும் அப்படியே செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அப்படியே அந்த ஆப் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அது டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் நியூட்ரல் பண்பு வந்துடும், அதிர்ச்சி வராது, எதுலேயுமே நடுநிலையாக எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. வள்ளுவர் பேராசானே சொல்லுவார், எந்த ஒன்றையும் காரியத்தை மட்டும் பார்க்காத, எந்த ஒரு செயலை பார்த்தாலும் யார் பேசுகிறத பார்த்தாலும் இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு அந்த காரணத்தை ஆராய்ச்சி பண்ணு. அந்த காரணம்தான் உனக்கு தத்துவமாக இருக்கும். எப்பொருள் எத்தன்மை தாயினும், நீ உலகத்தில் பார்க்கிற எந்த ஒரு பொருள் எந்த நிலையில் இருந்தாலும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருள் என்பதுதான் காரண அறிவு. இன்னொரு இடத்துல சொல்லுவார், பேசுகிறத வச்சு மட்டும் நம்பாத, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இவன் என்ன பேக்ரவுண்டில் வாரான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நாங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம். ஒருத்தன் ஒரு அரசியல்வாதி பேசுகிறேன்னா சரி, இவன் இந்த மாதிரி டைலாக் விட்றேன்னா எங்கேருந்து இவனுக்கு பேக்ரவுண்டு வருது.
பெரும்பாலானவர் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த ஞானம்ன்றது இயல்பான வளர்ச்சி தான். அதனால் எவன் என்ன பேசினாலும் இது எந்த ரூட்லேருந்து வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், மறைக்கெல்லாம் முடியாது. அவனுங்க மறைப்பாங்க, ஆனால் காரணகாரிய அறிவு உள்ளவர்களுக்கு அவன் மறைத்ததை ஈசன் உணர்த்தி விடுவார். அதனால் ஒன்றும் தப்பிக்க முடியாது. பல விஷயங்கள் நான் சொல்கிறத உலகத்துக்கு தெரியாத ரகசியங்களை தான் சொல்கிறேன். அது எங்கேருந்து வந்துச்சுன்னா அந்த காரணம் எங்கே இருக்குன்னு ஒளிஞ்சிருந்த காரணம் வெளியே வந்து தான் எனக்கு இவருடைய ரகசியங்களை எல்லாம் சொன்னதுனால தான் நான் சொல்கிறேன். நான் சொன்ன பிறகு உலகம் பூரா ஆராய்ச்சி பண்ணிவிட்டு ஆமாம் ஆமாம் ஆமான்னு பின்னாடி அவங்களே சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பல விஷயங்களை முதல்ல ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறது ஐயா தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு அந்த 12 அம்சங்கள் 13 அம்சங்கள்ல அந்த காரணகாரி அறிவுன்றது முக்கியமானது. அது மகேஸ்வரன் மகேஸ்வரியோட இந்த விசுக்தியில் இருக்கக்கூடிய மறைத்தல் என்ற அந்த தத்துவத்திலிருந்து பிறந்தது. இவங்களாம் எனக்கு உடன்பாடாயிட்டாங்க. அந்த தெய்வங்கள் தேவதைகள்லாம் எனக்கு உடன்பாடாயிட்டதுனால எதுனாலும் நச்சுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் ஒன்றும் மறைக்க முடியாது. அதனால் இப்போ இந்த உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டு போடுறவன், உணர்ச்சி வசப்பட்டு கூட்டங்களில் போய் சாகுறவன், இப்போ கூட அந்த வெட்டி கழகமாக என்னமோ ஒருத்தன் மீட்டிங் நடத்தினேன், 5 பேர் செத்தான் பாருங்க. வேணா வெயிலில் போய் செத்தான். எதுக்கு செத்தான் அவனுக்கு? இவன் எங்கேருந்து வந்தான், ஏன் இதை பேசினேன், காரணம் தெரியல. சும்மா அப்படியே கிறுக்க மாதிரி ஹா தளபதி தளபதி, எவனை பார்த்தாலும் தளபதின்றான். உண்மையாக போர்க்களத்தில் போரிட்ட தளபதிகள்லாம் பேசாமல் அமைதியாக அவன் வேலையை பார்த்துட்ருக்கான். இந்த ஒன்றுக்கு முன்னாடி தடி குழுந்தா செத்து போகிற அத்தனை ஃபயலும் தளபதி தளபதி தளபதி. அட பிச்சைக்கார எச்சக்கலை. அது காரணம் என்னென்னா, மக்கள் பெருவாரியாக காரணகாரி அறிவின்றி, இந்த ஞான மலர்ச்சியின்றி, இது இந்த நாட்டோட சொத்து, தமிழ்நாட்டோட சிறப்பே இந்த ஞானம்தான். அனைத்து ஞானிகளும் வேரூன்றி இருப்பது தமிழ்நாட்டில் தான். அந்த ஞான வித்தை ஞான வேரை அறுக்கும் முயற்சியில் தான் இந்த திராவிட திருட்டு பசங்கள்லாம் 50 வருஷமாக முயற்சி பண்ணி கொஞ்சம் சீரழிச்சிட்டாங்க. மற்றபடி முழுக்க முடியாது. அதனால் அன்பான மக்களே, உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் பார்த்து உணர்ச்சி வசப்படாதீர்கள். இதன் காரணம் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை நீக்கிவிட்டால் காரியம் காணாமல் போயிடும். எரியிறத பிடுங்கினேன்னா கொதிக்கிறது அடங்கிரும்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி தான் நோய்கள் கூட அப்படித்தான். நாங்கள்லாம் அப்படி ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா என்ன ஆச்சு, ஓ அங்கே அதை சாப்பிட்டோம், அது ஒத்துக்கலை, ரைட் அப்படின்னு உடனே புரிஞ்சுக்குவோம். அது நோயாக இருந்தாலும் சரி, வறுமையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சமுதாய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யூனிவர்சலாக வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதனால் காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரியத்தை சரி பண்ணணும். அந்த காரணகாரிய அறிவோடு தமிழ் மக்கள் திகழ வேண்டும், திகழ்வீர்கள். ஐயா சொன்னோடி பின்னாடியே வாங்க, அந்த ஞான மலர்ச்சி தானாக வரும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.